மூக்குத்தியா, நான் ஓடி போய் வாங்கி வந்தா நீ பப்பியா. ஏ ஆளே
வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
ஏ ரெண்டு கல்லு அப்படி ரெண்டு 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 கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, நான் நினைச்ச வரோம் வாங்கி வந்தா நீ பாத்தியா. ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அந்த நடு மரம் தங்கையத்தான் நீ பாத்தியா.
வாரா
இருக்கங்கூடி சந்தையில மூக்குத்தியா, இருக்கங்கூடி சந்தையில மூக்குத்தியா, நான் இருந்து போய் அப்படி இருந்து போய் வாங்கி வந்தா நீ பாப்பியா. ஆளே ஆளே
வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. ஆத்தா வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
ஏ மூணு கல்லு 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 மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, ஏ முத்தால அம்மனை தானி பாத்தியா. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, ஏ முத்தால அம்மனை தானி பாத்தியா. மூணாறு சந்தையில மூக்குத்தியா, மூணாறு சந்தையில மூக்குத்தியா, நான் உன்னை ரெண்டு வாங்கி வந்தா நீ வாப்பியா. ஆளே ஆள ஆளே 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 அல மேலே ஏ ஆத்தா பாரா சிங்கத்து மேல.
ஏ வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. போடே வாரா வாரா மாறி வாரா, சிங்கத்தில ஏறிக்கிட்டு காளி வாரா.
ஏ அஞ்சு கல்லு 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 அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அடந்த மலர் ராக்காய நீ பாத்தியா. அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, அளந்த மலர் ராக்காய நீ பாத்தியா. அழகர் மலை சந்தையில மூக்குத்தியா, அழகர் மலை சந்தையில மூக்குத்தியா, நான் ஆடி பாடி வாங்கி வந்தா நீ பாப்பியா.
வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. ஆத்தா வாரா வாரா மாறி வாரா, சிங்கத்தில ஏறிக்கிட்டு காளி வாரா.
ஏ ஆறு கல்லு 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 ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடந்த மல்ல சோலைக்குள்ள நீ பாத்தியா. ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அத்தி வெட்டி மாறிய தானி பாத்தியா. அத்தி வெட்டி சந்தையில மூக்குத்தியா, அத்தி வெட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் ஆடி பாடி வாங்கி வந்தா நீ வாப்பியா.
வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. ஓடு வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
விதை போட்டு வளர்த்தாலும் வெகு நாளா காத்தாலும் அழகாக வளர்ப்பது அவ வாரம் தான். தன நீரூத்தி வளர்ப்பவ கருமாறிதான். விதை போட்டு வளர்த்தாலும் வெகு நாளா காத்தாலும் அழகாக வளர்ப்பது அவ வாரந்தா நீரூத்தி வளப்பவ கருமாரிதான், நீரூத்தி வளப்ப கருமாரிதான். தீர்த்தக்காரே மாரியம்மா ஊர்கோலம் வரும் முள பாரியம்மா. தீர்த்தக்காரே மாரியம்மா ஊர்கோலம் வரும் முள பாரியம்மா. ஏழு கல்லு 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 ஏழு கல்லு ஏழு கல்லு மூக்குத்தியா அடி எம்பெருமான் தங்கச்சிய நீ பாத்தியா. ஏழு கல்லு ஏழு கல்லு மூக்குத்தியா அடி எம்பெருமான் தங்கச்சிய நீ பாத்தியா. இளையாங்குடி சந்தையில மூக்குத்தியா, இளையாங்குடி சந்தையில மூக்குத்தியா, நான் விருந்து போய் வாங்கி வந்தா நீ பாப்பியா.
வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. போடு வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில யாத்து தண்ணி வரும், எங்க வைகையாத்து தண்ணி வரும்.
போடு வண்டியில நெல்லு வர, வண்டியில நெல்லு வர, வண்டியில நெல்லு வர, வண்டியில நெல்லு வர, வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வர, அதலுக்கு வைகையாத்து தண்ணி வர.
எட்டு கல்லு ஏ எட்டு கல்லு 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 எட்டு கல்லு எட்டு கல்லு மூக்குத்தியா அடி ஏழை குடி காத்தவள நீ வாத்தியா. எட்டு கல்லு எட்டு கல்லு மூக்குத்தியா இந்த ஏழை குடி வாத்தவள நீ வாத்தியா. ஏறப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, ஏறப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் எடுப்பாக வாங்கி வந்தா நீ வாத்தியா. ஆரே
வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. போடு வாரா வாரா மாறி வாரா, சிங்க மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
எப்படி ஏன் மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுது.
போடு
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுது. அடி எப்ப வர போற மாதிரி எப்ப வர போற, எப்ப வர போற மாதிரி எப்ப வர போற, பத்து தலை பாம்பா நீ படம் எடுக்க போற, எப்ப வர மாறி நீ எப்ப வர போற, பத்து தலை பாம்பா படம் எடுக்க போற. ஒன்பது கல்லு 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 ஒன்பது கல்லு ஒன்பது கல்லு மூக்குத்தியா அந்த ஓராயிரம் தங்கச்சிய நீ வாத்தியா.
போடு போடு
ஒன்பது கல்லு ஒன்பது கல்லு மூக்குத்தியா அந்த உச்சினி மகாளிய நீ வாத்தியா. அந்த உறங்கப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, உறங்கப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் ஓடி போடி வாங்கி வந்தா நீ வாப்பியா.
வாரா வாரா மாறி வாரா, அந்த இல ஏறிக்கிட்டு காளி வாரா. வாரா வாரா மாறி வாரா, சிங்கத்தில ஏறிக்கிட்டு காளி வாரா.
ஏன் பத்து கல்லு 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 பத்து கல்லு பத்து கல்லு மூக்குத்தியா அந்த பரந்தாமே தங்கச்சிய நீ பாத்தியா. பத்து கல்லு பத்து மூக்குத்தியா, அந்த பரந்தாமே தங்கச்சிய நீ பாத்தியா? அந்த பசுமர ஊருக்குள்ள மூக்குத்தியா, பாண்டியனா நாட்டுக்குள்ள மூக்குத்தியா, நான் பாங்குடனே வாங்கி வந்தா நீ வப்பியா? மாரி மாரி முத்து மாரி, அவ அழக கொஞ்சம் பாருங்கடி. ஆள
வாரா வாரா மாரி வாரா, சிங்கம் மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. போடு வாரா வாரா மாரி வாரா, சிங்கத்தில ஏறிக்கிட்டு காளி வாரா.
வாரா வாரா
வாரா மாரி வாரா, சிங்கம் மேல ஏறிக்கிட்டு காளி வாரா. போடு வாரா வாரா மாரி வாரா, சிங்கம் மேல ஏறிக்கிட்டு காளி வாரா.
10 வகை உனக்கு 10 வகை பட்டெடுப்போங்க. எங்க ஆத்தாவுக்கு பஞ்சவர்ண.